அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஃபஜ்ர் தொழுகையை பற்றிய முழுமையான பதிவு இது. புகாரி ஷெரீஃபில் 1144வது ஹதீஸா பதிவாகி இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட ஒரு சஹாபி வந்து ஒரு விஷயம் சொல்லுவார். யா ரசூலல்லாஹ், இன்ன மனிதர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தொடர்ச்சியாக ஃபஜ்ர் தொழுகைக்கு வரவே மாட்டேங்கிறாரு, தூங்கிக்கிட்டு மட்டும்தான் இருக்கிறாரு, அந்த நேரத்தில் அவர் உறக்கத்தில் தான் இருக்கிறார் யார் ரசூலுல்லான்னு சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அவர் ஃபஜ்ர் தொழுகைக்கு தொடர்ச்சியாக வராததுக்கான காரணம் என்னன்னா, ஷைத்தான் அவரோட காதுகளில் சிறுநீர் கழிச்சிட்டான், ஷைத்தான் அவரோட காதுகளில் சிறுநீர் கழிச்சிட்டான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. நவுது பில்லா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தைகளுக்கு இருக்கிற கணம் என்ன, இந்த வார்த்தைகளுக்கு இருக்கிற வெயிட் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். தூங்கி எந்திரிச்சு நம்முடைய நாளை ஷைத்தான் நம்ம மேலே அசுத்தம் செஞ்ச நிலைமையில நம்முடைய நாளை நம்ம ஆரம்பிக்கணுமா? அல்லாஹ்வுடைய கட்டாய கடமையான ஃபஜர் தொழுகையை புறக்கணிச்ச நிலைமையில நாம் நம்முடைய நாளை ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஃபஜர் தொழுகாமல் நம்முடைய நாளை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், தூங்கிக்கிட்டு இருந்த நிலைமையை நம்முடைய நாளை நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு எந்த விதத்தில் கருணை காட்டுவான், இரக்கம் காட்டுவான், எப்படி நம்ம வீட்டில் பரக்கச் செய்வான். ரசூலுல்லாஹ் ஒரு சமயத்தில் சொல்லுவாங்க, யாருக்கு ஃபஜர் தொழுகை சிரமமாக இருக்கும் அப்படின்னா, ரொம்ப தூக்கமாக இருக்குது, ரொம்ப அசதியாக இருக்குது, அந்த நேரத்தில் அப்படி ஒரு தூக்கம் வரும், யாருக்கு அப்படி ஒரு அவ்வளோ சிரமமாக இருக்கும், ஃபஜர் தொழுகிறது சிரமமாக இருக்கும் அப்படின்னா, முனாஃபிக்குகளுக்கு தான் ஃபஜர் தொழுகிறது சிரமமாக இருக்கும்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முனாஃபிக்குகள்னா யார்? அல்லாஹ் அக்பர், நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். நரகத்தோட முதல் தட்டு மோசமான தட்டு, நரகத்திலே மோசமான தட்டுன்னா அது முதல் தட்டு தான். அந்த முதல் தட்டுக்கு சொந்தக்காரவங்க தான் இந்த முனாஃபிக்குகள். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஃபஜர் தொழுகையை தொழுகாதவங்களுக்கு அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு தண்டனை நாளைக்கு மறுமை நாளில் வச்சிருக்கிறாங்கிறத நம்ம நல்லா விளங்கிக்கணும். இதே ஒரு மனிதர் தூக்கத்தை உதறிட்டு ஃபஜர் தொழுகையை நிறைவேற்றி முடிச்சாரு அப்படின்னா அல்லாஹ் அவருக்கு கொடுக்குற நன்மை என்ன தெரியுமா? அல்லாஹ் அவருக்கு கொடுக்குற கூலி என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, எந்த ஒரு மனிதர் இரவோட இருளை நீக்கிட்டு ஃபஜர் தொழுகையை தொழுது முடிக்கிறாரோ, அல்லாஹ் நாளைக்கு மறுமை நாளில் அவருடைய வாழ்க்கையை பிரகாசமாக்குறான். அல்லாஹு அக்பர். இரவுல நீங்கள் நின்று ஃபஜர் தொழுதீங்க அப்படின்னா நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ் உங்களுக்கு பிரகாசமான வாழ்க்கையை கொடுக்குறான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இந்த உலகே மறுமை நாளுக்கான பரீட்சை தானே. அப்போ இந்த ஃபஜர் தொழுகையை நம்ம தொடர்ச்சியாக பேணுதலாக தொடர்ந்து தொழுதுகிட்டு வந்தோம் அப்படின்னா நாம் மறுமையில் நம்ம வெற்றி பெற்றுடலாம், பிரகாசமான அடியார்களாக சொர்க்கவாசிகளாக நம்ம ஆகிடலாம்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப செய்தி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம பிரபல்யமாக நம்ம பார்த்துருப்போம், ஸ்டேட்டஸ்லாம் பார்த்துருப்போம், கேட்டிருப்போம் இல்லையா, ஃபஜர் தொழுகிறவங்களுக்கு அல்லாஹ் அழகை கொடுக்குறான், முக அழகை கொடுக்குறான், உடல் அழகை கொடுக்குறான் அப்படின்லாம்.
இது எல்லாமே இந்த ஹதீஸோட விளக்கத்திலிருந்து வர்றது தான். அதாவது நாளைக்கு அல்லாஹ் மறுமையில் மட்டும் அல்லாமல் இந்த உலகத்துலேயும் அல்லாஹ் அவருடைய முகத்திலையும் அல்லாஹ் பிரகாசத்தை கொடுக்குறான், உடல்லையும் அல்லாஹ் பிரகாசத்தை கொடுக்குறான், உள்ளத்துலேயும் அல்லாஹ் பிரகாசத்தை கொடுக்குறான்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறதா விளக்கம் சொல்கிறாங்க பெரியோர்கள். இன்னைக்கு நாட்களில் நமக்கு இந்த ஃபஜ்ருடைய நேரத்தை தெரிஞ்சுக்கிறதுல எந்த சிரமமே கிடையாது. ஏன்னா நம்ம வீதிக்கு வீதி இன்னைக்கு பள்ளிவாசல்கள் இருக்குது மாஷா அல்லாஹ். அதனால் நம்ம ஃபஜ்ருக்கான பாங்கு சொல்லிட்டாங்க அப்படின்னா பள்ளியில் ஒரு நமக்கு ஹாஃப் அன் ஹவர் டைம் கிடைக்கும். எந்த தொழுகைக்குமே இல்லாத அளவுக்கு நமக்கு இடைவெளி கிடைக்கும். நம்ம தாராளமாக நம்ம ஃபஜ்ருடைய பாங்கு சத்தத்தை கேட்டு நம்ம வீட்டிலேருந்து கிளம்பணும் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம அட்டன் பண்ணிடலாம் ஃபஜ்ர் தொழுகையை. வீட்டில் இருக்கிற பெண்கள் முதல்ல சுன்னத் தொழுகையை தொழுது முடிச்சுட்டு அடுத்து ஃபர்ல் தொழுகை 2 ரக்காத்து தொழுது முடிச்சிருவாங்க. ஃபஜ்ருடைய முன் சுன்னத்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப பேணுதலாக தொடர்ச்சியாக தொழுது இருந்திருக்கிறாங்க இந்த ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை. எந்த அளவுக்குன்னா ரசூலா ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை விட்டுட்டாங்க அப்படின்னா அதை கலாவாவது எடுத்து தொழுதுருவாங்களாம். அந்த அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாங்க. இதில் ஆண்களுக்கான ஒரு சுன்னத்தான ஒரு விஷயம் என்னென்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தான 2 ரக்காத்தை வீடுகளில் தொழுதுட்டு, வீட்டில் தன்னோட வீட்டில் தொழுதுட்டு பள்ளியில் வந்து ஜமாத் ஃபஜ்ரோட ஃபர்ரு தொழுகை நிறைவேற்றுவாங்க. அதே மாதிரி நம்ம வீடுகளில் இருக்கிற ஆண்கள் நாமளும் வீட்டில் ஃபஜ்ரோட முன் சுன்னத்து 2 ரக்காத்தை தொழுதுட்டு பள்ளியில் வந்து ஃபர்ல் தொழுகை நிறைவேற்றணும் அப்படின்னா அல்லாஹ் நம்முடைய வீட்டில் பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய வீட்டில் ஒரு நிம்மதியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ், ஒரு ராகத்தை கொடுப்பான். ஃபஜ்ர் தொழுகைக்கு பாங்கு சொன்னதிலிருந்து அதிகபட்சமாக ஒரு 3/4 மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம், அதாவது சூரியன் உதயமாகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால் நம்ம தொழுது முடிச்சுக்கிறது ரொம்ப பேணுதலாக இருக்கும். வீடுகளில் இருக்கிற பெண்கள் ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்லிட்டாங்க அப்படின்னா ஒரு அதிகபட்சமாக ஒரு 50 நிமிஷத்துக்குள்ளே வீடுகளில் தனித்தனியாக நம்ம தொழுது முடிச்சுக்கணும். முதல்ல 2 ரக்காத் சுன்னத் தொழுதுட்டு 2 ரக்காத்து நம்ம வளமையாக தொழுகிற மாதிரி ஃபஜ்ர் தொழுகை தொழுது முடிக்க வேண்டியது தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, எந்த ஒரு மனிதர் ஃபஜ்ர் தொழுகையை தொழுது முடிக்கிறாரோ அல்லாஹ் அன்றைய நாள் முழுக்க அந்த முஸ்லிமுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறான். அல்லாஹ் அக்பர். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு, அதை விட ஒரு சிறப்பான ஒரு நன்மை எதுக்குமே கிடையாது. ஒரு முஸ்லிமுக்கு இதை விட ஒரு சிறப்பு வேற என்ன வேணும்? அல்லாவே நம்முடைய நாளை பொறுப்பேற்றுக்கிறான் அப்படின்னா எந்த ஆபத்தாவது நம்மளை தீண்ட முடியுமா? ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு வருமா? அல்ஹம்துலில்லாஹ், ஃபஜ்ர் தொழுகையை தொழுது உங்களுடைய நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுடைய அன்றைய நாள் சிறப்பிற்குரியதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆக வரக்கூடிய நாட்களில் ஃபஜ்ர் தொழுகையை பேணுதலாக தொழுது ஃபஜ்ருக்கான முழுமையான நன்மையை பெற்றுக்கொள்ளும் நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.